கருத்துரிமை என்கிற பெயரில் கீழ்த்தரமாக செய்தி வெளியிட்டு பிழைக்கும் யோக்கியன் விகடன் டாட் காம் பொய்யான செய்தி வெளியிட்டதற்காக வனிதா விஜயகுமாரிடம் மன்னிப்பு கேட்டது ஒரு முறை. அதனை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை காணுமுன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. நடிகை தானே எப்படி வேண்டுமானாலும் செய்தி போடலாம், யார் தட்டிக் கேட்பார்கள் என்கிற அகம்பாவத்தில் முட்டாள்தனத்தில் வெளிப்பாடாக வனிதா விஜயகுமார் குறித்து ஒரு செய்தி போட்டிருந்தது. மன்னிப்பு கேட்காவிட்டால் நடப்பதே வேறு, மானம் மரியாதை இருக்காது என்கிற ரீதியில் வனிதா விஜயகுமார் குரலை உயர்த்த, தடாலடியாக வனிதா விஜயகுமார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிட்டான் விகடன். இனியாவது நடிகை தானே என இளக்காரமாக நினைத்து செய்தி போடாமல், இந்த செய்திக்கு மட்டுமல்ல எந்தச் செய்தியாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு தடவை ஒரு செய்தியை உறுதிபடுத்தி செய்தி போடுமாறு தொண்ணூறு ஆண்டு காலம் பத்திரிகை நடத்துகிறேன் என ஜம்பமடிக்கிற எஸ் எஸ் வாசன் துவங்கிய விகடனுக்கு நாம் தான் அறிவுரை சொல்ல வேண்டி உள்ளது. இந்த தொண்ணூறு ஆண்டு ஆண்டுகளில் ஊடகத்தர்மத்தின் அடிப்படை அறிவைகூட அவன் கற்றிருக்கவில்லை. பத்து ஜூன் இருபத்தொன்று நாள் விகடன் டாட் காமில் சினிமா விகடனில் என்னைப்பற்றி வெளியானது முழுக்க முழுக்க பொய். வனிதா விஜயகுமார் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. உள்ளே போய் என்னவென்று வாசித்ததில் ஜூன் ஒன்பது இருபத்தொன்று அன்று சினிமா விகடன் தளத்தில் வனிதா விஜயகுமார் திருமணம் செய்து கொண்டார் என செய்தி வெளியாகியிருந்திருக்கிறது. ஆனால் அந்த செய்தி பொய்யாம். விகடனே கண் காது மூக்கு வைத்து அதற்கு உயிர் கொடுத்து விட்டானாம். கொரோனா காலத்தில் மக்கள் வாழ்வதாரம் பாதிக்கப்பட்டு உயிரை கையில் பிடித்து வாழுந்து கொண்டிருக்கிறார்கள். விகடன் என்னடாவென்றால் நாக்கை தொங்கப் போட்டு கொண்டு எந்த நடிகைக்கு பின்னால் போனால் என்ன மெசேஜ் கிடைக்கும் என அலைந்து கொண்டிருக்கிறான் என தான் சொல்ல வேண்டும். நடிகைகள் பற்றி வராத ஒரு இதழ் உண்டா? பொதுவாக கேட்கிறோம் விகடனை, ஒரு நடிகை திருமணம் முடித்த செய்தியை உங்கள் பத்திரிகையில் போடாவிட்டால் உங்கள் மண்டை வெடித்து சிதறிவிடுமாயா? இதே சமயத்தில் தான் விகடனில் பணியிலிருந்த பிரபல மதுரை கம்யூனிஸ்ட் பிரமுகரின் மகன் மீது பாலியல் வன்கொடுமை புகார் கூறப்பட அவரும் கைதானார். விகடன் அந்த நிருபரை வேலையிலிருந்து நீக்கியது. ஆனால் அதை செய்தியாக போட்டதா விகடன்? இல்லையே. நடக்காத நடிகை வனிதா விஜயகுமார் திருமணம் தானே முக்கியமாய் போய் ஒரு பாலியல் வன்கொடுமையை மூடி மறைத்துள்ளான்.
வதந்தியை செய்தியாக போட்டு வாங்கி கட்டிக்கொண்ட செய்தியை முழுமையாக பார்ப்போம். திருமணம் குறித்த செய்தி தொடர்பாக வனிதா விஜயகுமார் விகடனிடம் பேசியது. என்னைப் பற்றி சினிமா விகடன் தளத்தில் வெளியான செய்தி முழுக்க முழுக்க பொய்யானது. அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்பதோடு அப்படி ஒரு நபர் யார் என்றே எனக்கு தெரியாது. கோயிலுக்கு சாமி கும்பிடப் போனால் கூட குற்றமா? உடனே அவர்களுக்கு திருமணம் என யாராவது சொன்னால் அதை செய்தியாக்கிவிடுவது தவறில்லையா? என்னை இந்த செய்தி மிகவும் காயப்படுத்தியிருக்கிறது. சினிமா விகடன் இதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதற்கு விகடன் தருகிற விளக்கம் இவ்வாறாக உள்ளது. நமது நிருபர்கள் தங்களுக்கு கிடைக்கும் தகவல்களை பலரிடமும் கிராஸ் செக் செய்து, அதன் நம்பகத்தன்மையை முழுவதுமாக உறுதி செய்த பிறகே அதை வாசகர்களுக்கு அளிக்கிறார்கள். வனிதா விஜயகுமார் மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்கிற நோக்கம் விகடனுக்கு துளியும் கிடையாது. இந்தச் செய்தியை வனிதா விஜயகுமார் முழுவதுமாக மறுத்திருப்பதோடு, அவர் மிகவும் காயப்பட்டிருப்பதும் தெரிகிறது. அவரை காயப்படுத்தியமைக்காக மன்னிப்பு கோருகிறோம். என முடிக்கிறது. பிரஸ்மீட் வைத்து தனது நான்காவது திருமணத்தை பற்றி கூறினாரா வனிதா விஜயகுமார்? இல்லையே. பிறகு எதற்கு விகடனுக்கு இந்த வேண்டாத வேலை? அற்புதப்புத்திக்காரன் செய்யக்கூடிய வேலை இது. தந்தியை முந்தி, செய்தியை முந்தி தருகிறானாம் முந்தி. கல்யாணமே ஆகி இருந்தாலும், செய்தியை போட வேண்டும் என்கிற அவசியம் உனக்கென்ன வந்தது? சினிமாவுக்கு ஒரு இணையதளம், தொலைக்காட்சிக்கு ஒரு இணையதளம், பக்திக்கு ஒரு இணையதளம், கிசுகிசு, டைம்பாசுக்கு ஒரு இணையதளம் என வரிசையாக ஆரம்பித்து வாசகர்களிடம் சந்தா வசூலித்து, கல்லா கட்டி குப்பை செய்திகளால் இணையதளங்களை நிரப்ப எதையாவது அள்ளிவிட வேண்டியதாக தானே உள்ளது. கடைசியில் வனிதா விஜயகுமார் குறித்த இரண்டு செய்திகளையும் டெலிட் செய்துவிட்டு, தன்னை யோக்கியனை போல் காட்டிக் கொண்டான். பதிப்பித்த செய்திகளை எதிர்ப்புகள் கண்டு டெலிட் செய்வதில் மாமான்னன் விகடன். ஒரு முறை இப்படி தான், ஆன்ட்டிகளை அடையாளம் காண்பது எப்படி என நடுத்தர வயது பெண்களை பகடி செய்து ஒரு கட்டுரை வெளியிட்டு, அதனால் நன்றாக வாங்கிக் கட்டிக்கொண்டு அந்த கட்டுரையையே நீக்கிய பின்புலம் விகடனுக்கு உண்டு. ஊடகத் தலைமைகள், வெளியான செய்திக்கு யாரேனும் எதிர்ப்பு தெரிவித்தால், யாரையும் புண்படுத்துவது எமது நோக்கமல்ல, மனம் காயப்பட்டிருந்தால் மன்னிப்பு கோருகிறோம் என கூறுவதை வழக்கமாக கொண்டு உள்ளன. நேர்மையாக, உண்மையாக செய்தி போடுபவனாக இருந்தால் நிமிர்ந்து நிற்பான். யாரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமும் அவனுக்கு இருக்காது. எத்தனை பத்திரிகை, எத்தனை இணையதளம் நடத்துகிறோம் என சொல்வதில் பெருமை இல்லையடா. எப்படி நடத்துகிறோம் என்பதில்தான் பெருமை உள்ளதடா.